வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கவுதிகளின் இஸ்ரேல் மீதான ஏவுகணை ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேல் விமான நிறுவனங்கள் நிறுத்தி வைப்பு. காசா மருத்துவமனையை முற்றுகையிட்ட இஸ்ரேலிய படையினர். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் விமான விபத்து. அமெரிக்காவிடம் 160 விமானங்களை கொள்வனவு செய்யவுள்ள கத்தார். பாகிஸ்தான் பாடசாலை பேருந்து மீது தாக்குதல், 4 பலி, 38 பேர் படுகாயம். ரஷ்யா மற்றும் சீனாவை எதிர்கொள்ள அமெரிக்கா புதிய திட்டம். எலான் மஸ்க் வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனிய ராணுவ வீரர்கள் 6 உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஏமனின் கவுதி அமைப்பினர்கள் இஸ்ரேல் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். இதனால் முக்கிய விமான நிறுவனங்கள் விமானங்களை நிறுத்தி இஸ்ரேலிய வான்வெளியை முடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. கவுதி அமைப்பினர் விமான நிலையங்களை குறிவைத்து விரிவான தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். மேலும் லூப்தான்சா குழுமம், ஏர் பிரான்ஸ் மற்றும் ஈசிஜெட் உள்ளிட்ட ஐரோப்பாவின் மிகப்பெரிய விமான நிறுவனங்கள் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. லூப்தான்சா தனது விமான சேவையை குறைந்தபட்சமாக ஜூன் மாதம் 8ஆம் தேதி வரை நீட்டித்துள்ளது. அதே நேரத்தில் ஈசிஜெட் நிறுவனமானது ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரையும் மீண்டும் விமானங்களை இயக்காது. ஏஜியன் ஏர்லைன்ஸும் தனது விமான பயணத்தை ரத்து செய்துள்ளது. இடைவிடாத தாக்குதல்கள் மற்றும் பென்குரியன் விமான நிலையத்துக்கு புதிய அச்சுறுத்தல்கள் இருப்பதனால் இஸ்ரேல் சர்வதேச பயணத்தில் கடும் சிக்கலை எதிர்கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மின் உற்பத்தி நிலையங்களை தாக்கி மருத்துவமனைகளை சேவையை நிறுத்தியுள்ளது. காசாவின் மருத்துவமனைகளை செயல்படாமல் இருக்க இஸ்ரேல் வேண்டுமென்றே மின் உற்பத்தி நிலையங்களை தாக்கியதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. இந்தோனேசியா மருத்துவமனையை சேவையை நிறுத்திய பிறகு வடக்கு காசாவில் சுகாதார நிலைமை இப்போது பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது என அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மின் இயந்திர அமைப்புகளை அழித்து மேலும் மருத்துவமனைகளில் சேவையை நிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று காசா அமைச்சகம் மேலும் கூறியுள்ளது. இதே நேரம் காசாவின் அல் அப்டா மருத்துவமனை இஸ்ரேலிய படையினரால் முற்றுகையிடப்பட்டுள்ளதாக அதன் இயக்குநர் முகமது ஜல்கா தெரிவித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மருத்துவமனை முழுமையான முற்றுகையின் கீழ் உள்ளது. வெளியிலிருந்து நோயாளர்களை உள்ளே எடுக்க முடியாத நிலையில் உள்ளோம் என முகமது சல்கா தெரிவித்துள்ளார். ஆளில்லா விமானம் ஒன்று மருத்துவமனையை சுற்றியுள்ள பகுதிகளில் துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டுள்ளது. டாங்கிகளின் துப்பாக்கி பிரயோகத்தை கேட்க முடிகின்றது. 400 தொடக்கம் 500 மீட்டர் தொலைவில் இது இடம்பெறுகின்றது என அவர் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் அதன் பின்னர் அனுப்பிய செய்தியில் நான் பாதுகாப்பாக இருக்கின்றேன், ஆனால் நிலைமை மிக மோசமாக உள்ளது என அல் அவ்டா மருத்துவமனை இயக்குநர் முகமது ஜல்கா தெரிவித்துள்ளார். தடைகள் காரணமாக மருத்துவ பொருட்கள் போதாமையினால் இந்த மருத்துவமனை இயக்குவதில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா கடற்கரையில் சுற்றுலா பயணங்களை ஏற்றி சென்ற விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஷேப்லைன் ரக விமானமே இவ்வாறு கடலில் விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் பயணித்த மூவரும் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் சன்ஷைன் கோஸ்ட் பகுதியிலுள்ள ரெப்யூஜ் கோவ் அருகே மாலை 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விக்டோரியாவில் உள்ள முக்கிய மீட்பு ஒருங்கிணைப்பு மையம் இந்த விபத்துக்கான அழைப்பை பெற்றது. கடற்படை கப்பலும் உள்ளாட்சி மீட்பு படகும் அனுப்பப்பட்டதாகவும் இந்த விமானத்தில் 3 பேர் பயணித்துள்ளனர். விமானம் கடலில் விழுந்தவுடன் அவர்கள் மூவரும் வெளியேற முடிந்தது. மேலும் விபத்து நேரத்தில் அருகில் இருந்த பல தனியார் படகுகளில் இருந்தவர்கள் பயணிகளை மீட்க விரைவாக களமிறங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விமான விபத்து தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்திடமிருந்து கத்தார் ஏர்வேஸ் 160 விமானங்கள் ஆர்டர் கொடுத்துள்ளது. இந்த வர்த்தக ஒப்பந்தம் ட்ரம்பின் கத்தார் பயணத்தில் முக்கியத்துவமான நிகழ்வாக அமைந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது மத்திய கிழக்கு பயணத்தின் போது விமான உற்பத்தியில் உலகின் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாக கருதப்படும் $200 பில்லியன் மதிப்புள்ள போயிங் ஒப்பந்தத்துக்கு சாட்சியமாக இருந்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் கத்தார் அரசின் கீழ் இயங்கும் கட்டார் ஏர்வேஸ் அமெரிக்க விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங்கிடமிருந்து 160 புதிய விமானங்களை வாங்க உள்ளது. இந்நிலையில் இது $200 பில்லியன் தாண்டும் என்றும், ஆனால் 160 விமானங்கள் என்பது முக்கியம் என்றும் இது ஒரு சாதனை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் பலுசிஸ்தானில் பாடசாலை பேருந்தினை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் 4 பாடசாலை மாணவர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 38 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கு இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்திலேயே உயிரிழப்புகள் இடம்பெற்றுள்ளன. குஸ்டார் மாவட்டத்தில் பாடசாலை பேருந்து 0 பாயிண்ட் என்ற பகுதியில் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. கொல்லப்பட்டவர்களின் உடல்களையும் காயமடைந்தவர்களையும் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற பின்னர் காயமடைந்தவர்களை குவாட்டா கராச்சிக்கு கொண்டு சென்றுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சீனா ரஷ்யாவை எதிர்கொள்ள கோல்டன் டோம் எனப்படும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சீனா மற்றும் ரஷ்யாவால் ஏற்படும் அச்சுறுத்தல்களில் இருந்து அமெரிக்காவை பாதுகாக்கும் நோக்கில் கோல்டன் டோம் எனப்படும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு இன்னும் 2 அல்லது 3 ஆண்டுகளில் அமைக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்த பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பு 175 பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பிரபல தொழிலதிபரும் டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ்எக்ஸ் நிறுவனங்களின் தலைவருமான எலான் மஸ்க் அரசியல் நன்கொடைகள் மற்றும் பரப்புரை செலவுகளை குறைத்து தொழில்துறையில் மீண்டும் முழுமையாக கவனம் செலுத்த உள்ளதாக அறிவித்துள்ளார். மேலும் அவர் உரையாற்றிய அவர் இதன்போது தான் அரசியலில் தேவையான அளவு பங்களிப்பை செய்துவிட்டதாகவும் இனிமேல் அரசியலில் அதிகமாக ஈடுபட வேண்டிய அவசியமில்லை எனவும் தெரிவித்துள்ளார். எலான் மஸ்க் கடந்த ஆண்டு இடம்பெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக $290 மில்லியனுக்கு மேல் நன்கொடை அளித்துள்ளார். இந்த நன்கொடைகள் பெரும்பாலும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வழங்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றதை அடுத்து எலான் மஸ்க் அமெரிக்காவின் முக்கிய ஆலோசகராக பணியாற்றியிருந்தார். எனவே எலான் மஸ்கின் அரசியல் விஜயம் காரணமாக அவரது தனிப்பட்ட தொழில்துறையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையிலேயே எலான் மஸ்க் அரசியல் நன்கொடைகள் மற்றும் பரப்புரை செலவுகளை குறைத்து தொழில்துறையில் மீண்டும் முழுமையாக கவனம் செலுத்துவதாக அறிவித்துள்ளார். எலான் மஸ்கின் குறித்த அறிவிப்பானது உலகளவில் பெரும் பேசும் பொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனிய ராணுவ வீரர்கள் 6 கொல்லப்பட்டுள்ளனர். பயிற்சி முகாம் ஒன்றில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 10 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.